குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தராத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். காரைக்குடி அருகே கல்லல் ஊராட்சி ஒன்றியம் பாதரக்குடி ஊராட்சியில் குடிநீர், மின் விளக்கு போன்ற மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தராமல் அலட்சியம் காட்டி வருவதால் கிராம மக்கள் நல்ல குடித்தண்ணீர் இல்லாமல் சேரும் சகதியுமான கலங்கலான ஊரணி தண்ணீரையே பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் கிராம மக்கள் மற்றும் குழந்தைகள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் அவலம் உள்ளதாகவும், இதனால் ஊரணியை சுத்த முள்வேலி அமைத்து முறையாக தூர்வாரி பராமரிப்பு செய்து தர வேண்டும் என்றும், அப்பகுதியில் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த சமுதாய கிணறு மற்றும் அதை சுற்றியுள்ள இரண்டு ஏக்கர் நிலத்தை மோசடியாக கொடுக்கப்பட்ட பட்டாவை ரத்து செய்து மீண்டும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வலியுறுத்தியும் பாதரக்குடி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்தினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினர் அழைத்து சென்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
ஊராட்சி ஒன்றியம் பாதரக்குடி ஊராட்சியில் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற கோரி அங்கு தலைமுறை தலைமுறையாக பொதுமக்கள் பயன்படுத்திய குடிநீர் ஊரணி இன்று பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் மங்கலாக பொதுமக்கள் வந்து பயன்படுத்த முடியாமல் சேரும் சகதியாக சூழ்நிலையாக இருக்கிறது. இதை பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடமும் கல்லல் ஊராட்சி ஒன்றிய நிர்வாகத்திடமும் ஊராட்சி மன்றத்திடமும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தும் இதுவரை அந்த குடிநீர் ஊரணியை சுத்தப்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர மறுக்கிறார்கள். அதே போல் அடிப்படை வசதி கேட்டு பல முறை அலைந்தும் அது எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதே போல் அங்கு ஊர் பொதுமக்கள் பயன்படுத்திய சமுதாய கிணறு சமுதாய கிணறை ஒரு அரசியல் பிரமுகர், வெளியூரைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர் இரண்டு ஏக்கரை மோசடியாக பட்டா போட்டு அதை அவர் பயன்படுத்தி வருகிறார். அதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர கோரி கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் மனுக்கள் நாங்கள் பொது அரசுக்கு கொடுத்து இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு.
இப்போ உங்களுக்கு கோரிக்கை என்ன?
எங்களுடைய கோரிக்கை, குடிநீர் ஊரணியை உடனடியாக சுத்தப்படுத்தி பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். தூர்வாரி இந்த பொதுமக்கள் பயன்படுத்திய சமுதாய கிணறை பொதுமக்கள் பட்டா போட்டு பட்டாவை ரத்து செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். இரண்டு ஏக்கர் அரசு நிலமும் சமுதாய கிணறு அது அரசு வாங்கிய இலவச கரண்டோட மின் இணைப்போட இருக்கிறது. அதை உடனடியாக ரத்து செய்து பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். பொதுமக்களுடைய தேவைக்கு அடிப்படை வசதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும்.
உங்கள் பேர்?
என் பேர் சக்திவேல், ஊர் கிராம பொதுமக்கள்.